வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை தொடர்பில் எச்சரிக்கை. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்னாள் கட்டுப்பாட்டாளருக்கு 2 வருடங்கள் சிறை தண்டனை. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் பாதிப்பிற்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு நிறுவனம் மறுப்பு. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமான பல தங்கப் பொருட்கள் மத்திய வங்கியிடம் இருப்பதாக அறிவிப்பு. தங்காலை போதைப்பொருள் லொரியின் உரிமையாளர் கைது. ஐநா பொதுச்சபையில் நாளை ஜனாதிபதி விசேட உரை. 24 வயது இளைஞரை வெட்டி கொலை செய்த 16 வயது சிறுவர்கள் தொடர்பில் விசாரணை. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டியவிற்கு உயர் நீதிமன்றம் 2 வருடங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. நீதியரசர்களான ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகியோரின் ஒப்புதலுடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட இத்தீர்ப்பை வழங்கியுள்ளார். இந்நடவடிக்கையின் மூலம் பிரதிவாதி ஹர்ஷ இலுக்பிட்டிய கடுமையான நீதிமன்ற அவமதிப்பை செய்துள்ளதாகவும் நீதியரசர் அறிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது இலத்திரனியல் விசா வழங்கும் செயல்முறையை 2 தனியார் நிறுவனங்களுக்கு வழங்க அமைச்சரவையினால் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையினை விதித்திருந்தது. அத்துடன் பழைய முறையிலேயே விசா வழங்கும் செயல்முறையை செயற்படுத்துமாறும் உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் அந்த உத்தரவை செயற்படுத்த தவறியதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டியவிற்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் தீ விபத்திற்குள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புக்கான இழப்பீட்டை வழங்க அக்கப்பல் நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு இலங்கை கடற்பரப்பில் பயணித்த போது சிங்கப்பூருக்கு சொந்தமான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றுதலுக்கு இலக்கானது. இதனால் நாட்டின் கடல் வளம் பாரிய அளவில் மாசடைந்ததுடன் கடல்வாழ் உயிரினங்களும் இறந்து கரையொதுங்கியிருந்தன. அத்துடன் கடல் வளமும் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதற்குரிய இழப்பீடாக 1 பில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்த வேண்டும் என கப்பல் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் ஃபீடர்ஸ் நிறுவனத்திற்கு உயர் நீதிமன்றம் கடந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி தீர்ப்பளித்திருந்தது. அத்துடன் குறித்த இழப்பீட்டுத் தொகையினை திரைசேரியின் செயலாளரிடத்தில் செலுத்த வேண்டும் எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டது. அத்துடன் இப்பாதிப்பை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காமைக்கு அப்போதைய அமைச்சர் நாலக்க கொடஹேவாவும் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையும் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக அத்தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவ்விழப்பீட்டை செலுத்துவதற்கு குறித்த நிறுவனம் மறுப்பு வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமானதாக கூறப்படும் 10,000 தங்கப் பொருட்களில் 6,000 தற்போது இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இதனை தெரியப்படுத்தினர். கடந்த போரின் போதும் அதற்கு பின்னரும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள முகாம்கள், வங்கிகள் மற்றும் கட்டடங்களில் இருந்து மீட்கப்பட்ட இத்தங்கப் பொருட்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய இரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையகத்திடம் முன்னர் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. தங்கப் பொருட்களின் அளவு மற்றும் எடை உட்பட விரிவான அறிக்கையை நீதிமன்றம் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறையிடம் சமர்ப்பிக்குமாறு தேசிய இரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையகத்திற்கு நீதிமன்றம் முன்னர் உத்தரவிட்டிருந்தது. இதன்படி அதிகார சபையால் நடத்தப்பட்ட ஆய்விற்கு பின்னர் 6,000 தங்கப் பொருட்கள் இலங்கை மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டதாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். இந்த வழக்கு நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னேற்ற அறிக்கையை சமர்ப்பித்தே அவர்கள் இத்தகவலை சமர்ப்பித்தனர். மனிதாபிமான நடவடிக்கையின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீட்கப்பட்ட தங்கப் பொருட்கள் உள்ளூர்வாசிகளால் தானாக முன்வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு வழங்கப்பட்டன அல்லது அவர்களிடமிருந்து விடுதலை புலிகளால் பலவந்தமாக எடுத்துச் செல்லப்பட்டன என்பது முன்னர் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்தும் இந்த விடயங்களை கண்டறிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை பகுதியில் இளைஞர்கள் இருவர் சடலமாக மீட்கப்பட்டமை மற்றும் அப்பகுதியில் போதைப்பொருள் பாவிக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் குறித்த போதைப்பொருள் ஏற்றப்பட்ட லொரியின் உரிமையாளர் என கூறப்படும் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் எல்பிட்டிய வேல்பகல பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய போதைப்பொருளுக்கு அடிமையான இளைஞர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் பெயரில் ஒரு லொரி இருந்தாலும் வீட்டில் ஒரு சைக்கிள் கூட இல்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் இருந்து இவருக்கு வந்த தொலைபேசி அழைப்பின்படி போதைப்பொருள் பயன்படுத்தும் போது சில ஆவணங்களில் கையெழுத்திட அவர் கொழும்புக்கு சென்றிருந்தார். மேலும் அவரிடம் லொரி இல்லை எனவும் சந்தேக நபரை இன்று பிற்பகல் தங்காலை போலீசாரிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களினதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இலங்கை மின்சார சபையின் அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்த நிலையில் மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்படுவதாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் பலர் கடந்த காலங்களில் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு பயணம் செய்துள்ளார். செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை அந்நாட்டு நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றவுள்ளார்.
இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதுடன் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்து கொண்டுள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படும் மின்னல் தாக்கங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற 2 மீனவர்கள் காணாமற் போனமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்பிட்டி சின்ன குடியிருப்பு களப்பு பகுதியில் இருந்து கடந்த 21ஆம் தேதி மாலை படகு ஒன்றில் 2 மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர். இவர்கள் 27 மற்றும் 34 வயதுடையவர்கள் என தெரிவித்துள்ள போலீசார் குறித்த இருவரும் வீடு திரும்பாமை காரணமாக வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து காணாமற் போன மீனவர்களை கண்டறியும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து விவரங்களை சமர்ப்பித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுள் சிலரது சொத்துக்கள் தொடர்பில் பொது வெளியில் சர்ச்சைகள் எழுந்துள்ளதாகவும் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். தனது சொத்துக்கள் குறித்து தன்னிடம் கேள்விகள் கேட்பது புத்திசாலித்தனம் அல்ல என தெரிவித்துள்ள கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி நாட்டில் சட்டம் உள்ளதாகவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிடம் இந்த சொத்து பதிவுகளை பகிரங்கப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே தன்னிடம் உள்ள சொத்துக்கள் தொடர்பில் எவருக்காவது கேள்விகள் இருந்தால் அவர்கள் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிற்கு எழுதி விசாரிக்க முடியும் எனவும் இதற்கு தனிப்பட்ட முறையில் தன்னால் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியின் போதே சுனில் ஹந்துன்னெத்தி இதனை தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் உட்பட மேலும் 6 நாடுகள் பலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரித்துள்ளன. ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பல்வேறு நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன.
பிரான்சை தவிர பெல்ஜியம், லக்சம்பர்க், மோல்டா, மொனாக்கோ மற்றும் அண்டோரா போன்ற நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்த நாடுகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக ஆஸ்திரேலியா, கனடா, போர்த்துகல் மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தது. நேரம் வந்துவிட்டதனால் தாங்கள் இங்கு கூடியுள்ளோம் என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகள் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதே தமது குறிக்கோள் என தெரிவித்துள்ள மேக்ரோன் பலஸ்தீன அரசாங்கத்தை பிரான்ஸ் அங்கீகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுச்சபையில் பலஸ்தீன அரசாங்கத்தை ஆதரிக்கும் நாடுகளின் எண்ணிக்கை 147ஆக அதிகரித்துள்ளது. சர்வதேச சமூகத்தில் 80% பேர் இப்போது பலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றனர். இது காசாவில் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் மீது கடுமையான ராஜதந்திர அழுத்தத்தை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே பல நாடுகள் பலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக அறிவித்ததால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அச்சுறுத்தலை முன்வைத்துள்ளார். ஜோர்தான் நதிக்கு மேற்கே இனி ஒரு பலஸ்தீன நாடு இருக்காது எனவும் பலஸ்தீன அரசை உருவாக்க அழைப்பு விடுப்பது பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதற்கு சமம் எனவும் நெத்தன்யாகு தெளிவுபடுத்தியுள்ளார். ஹமாஸை அழிப்பதன் மூலம் போர் இலக்கு அடையப்படும் என தெரிவித்துள்ள இஸ்ரேலிய பிரதமர் ஈரானிய அச்சு அழிக்கப்படும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலின் நட்பு நாடுகள் பலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரித்ததனால் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆத்திரமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது ஐரோப்பிய நாடுகளும் பலஸ்தீனத்தை ஆதரித்துள்ளன. காசாவில் இஸ்ரேலின் கொடூரமும் படுகொலையும் ஐரோப்பிய நாடுகளில் இஸ்ரேலுக்கு எதிரான பொதுமக்களின் உணர்வை எழுப்பியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காதல் விவகாரம் காரணமாக 24 வயதான இளைஞர் ஒருவரை சிறுவர்கள் வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்தியாவின் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே ஆலந்தலை சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த முருகன் மணிகண்டன் என்ற 24 வயதுடைய இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இலத்திரனியல் தொழிலில் ஈடுபட்டிருந்த குறித்த இளைஞர் திருச்செந்தூரில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமியுடன் காதல் உறவில் ஈடுபட்டுள்ளார். இருவரும் திருமணம் செய்வதற்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக வீட்டை விட்டு வெளியேறியிருந்தனர். இது குறித்து சிறுமியின் பெற்றோர் தமது மகளை காணவில்லை என திருச்செந்தூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை முன்வைத்தனர். தொடர்ந்து போலீசார் மணிகண்டனுடன் சென்ற சிறுமியை மீட்டு அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இந்நிலையில் மணிகண்டன் நேற்று காலை வேலைக்காக புறப்பட்டுச் சென்ற போது அங்கு மணிகண்டன் காதலித்த சிறுமியின் 16 வயதுடைய தம்பி மற்றும் அவரது நண்பர்களான 16 வயதுடைய மேலும் 2 சிறுவர்கள் மணிகண்டனை வழிமறித்து அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளனர். இச்சம்பவத்தினை அடுத்து 3 சிறுவர்களும் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் குறித்த சிறுவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.